மாமா, நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சமாவது கேளுங்களேன். போதும், இதுக்கப்புறம் இந்த மாமா கீமாலாம் வேண்டாம். உங்க மூஞ்சில முழிக்க கூட எனக்கு விருப்பம் இல்ல.
அப்பா ப்ளீஸ் பா, ஏதோ தெரியாம.
எல்லாத்தையும் பேசுறதெல்லாம் பேசிட்டு கடைசியில மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்கன்னா எப்படி மன்னிக்க முடியும்? மன்னிக்கிற மாதிரி நடந்துக்கிட்டீங்க. இது பாருங்க, நான் மாமாட்ட தான் பேசிட்டு இருக்கேன். இதுக்கு ஒண்ணும் குறைச்ச இல்ல. இவர்கிட்ட நான் சொன்னேன், இந்த வீட்டுக்கு போனா மரியாதை கிடைக்காது, போக வேண்டான்னு. சொன்னா கேட்டாரா? பொண்டாட்டி சொன்னா கேட்கணும். எங்க பட்டாதான் புத்தி வருது. எங்க நீங்க வாரீங்களா இல்லையா? வீட்டுக்கு போவோம். இன்னும் இந்த மனுஷன் கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? பேசி என்ன ஆக போகுது? ஆதி, நீ வீட்டுக்கு போ, நான் மாமாட்ட வீட்டுல போய் பேசிட்டு வரேன். என்னது வீட்டுக்கு வரீங்களா? யாரு யார் வீட்டுக்கு வர்றது? இதுக்கப்புறம் என் மூஞ்சில முழிக்க கூட ட்ரை பண்ணாதீங்க. என் வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது. கடைசியா சொல்றேன், என் வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது. முதலும் கடைசியும் இதுதான். வந்ததுக்கு அப்புறம் எனக்கு மரியாதை குறை நடந்துட்டு என்னை வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்கன்னு யார்கிட்டயும் போயிட்டு எந்த கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு கூடாது. சாரி மாமா, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல. இதோ பாருங்க, நீங்க என்ன அர்த்தத்துல சொன்னீங்கன்னு பச்சை குழந்தை கூட தெரியும். இதுக்கப்புறம் எங்க கிட்ட பேசுற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க. என்னங்க நடங்க. ஆதி, ஆதி நில்லு, எங்க போற? என்ன நம்புடி, நான் வேணும்னு எதுவும் பண்ணல. ஏதோ அவங்க அம்மாவை தப்பா பேசணும்னு எனக்கு கோவம் வந்துருச்சு.
இது பாருங்க, நீங்க வேணும்னு பேசுனீங்களோ வேணாம்னு பேசுனீங்களோ, ஆனா நீங்க பேசுனது ரொம்ப பெரிய தப்பு. எங்க அப்பா எவ்வளவு வருத்தத்துல போறாரு. எங்க அப்பாவை யாருமே இப்படி பேசுனதில்ல. என்னை எப்பவுமே எங்க அப்பா எதிரி கூட என்ன நினைப்பான்னு அவன் பக்கம் நியாயத்தை யோசிச்சு பாப்பாரு. அப்படிப்பட்ட எங்க அப்பாவை இன்னைக்கு அவமானப்படுத்திட்டீங்கல்ல.
ஆதி
வேணாம், நான் எங்க அப்பா கூடயே போறேன்.
ஆதி, நான் வேணும்னு பண்ணல. அப்புறம் எங்க அம்மாவை தப்பா பேசியிருக்காரு.
ஏன் உங்க அம்மா கூட தான் என்னையும் எங்க அம்மாவையும் என் குடும்பத்தையும் தப்பா பேசுனாங்க. அவங்க பேசுனதுக்கு பதில் தானே எங்க அப்பா பேசினாரு. எந்த அப்பாவால தான் பொண்ணை பேசுறது கேட்டுக்கிட்டு இருக்க முடியும்? பொண்ணை கட்டி கொடுத்துட்டா பொண்ணு மாமியார் என்ன பேசினாலும் தான் வீட்டை என்ன பேசினாலும் பொண்ணு வீட்டுக்காரங்க கையை கட்டிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கணுமா?
ஆதி, இப்ப நீ அங்க போறது சரியா இருக்காது.
அவமானப்பட்டு போறது என்னோட அப்பா, உங்க அப்பா இல்ல. உங்க அப்பாவை யாராவது இப்படி அவமானப்படுத்தியிருந்தா இப்படிதான் பேசுவீங்களா?
தினம் தினம் நானும் விழுந்தேனே நிலவே, உன் நிழலினை தொடர்ந்திட நானும் விழைந்தேனே. ஏன் என்னை பிரிந்தாய் உயிரே, உயிரே, காதலை ஏற்றுத்தாய்.
கிருஷ்ணா, ஆதி எங்கப்பா?
அம்மா, அவங்க அப்பாவை நான் பேசிட்டேன்னு கோச்சுக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டாமா. ஆனா வந்துருவாமா.
அவர் என்னை பார்த்து என்ன வார்த்தை சொல்லிவிட்டாரு. ஆனா என் மவனுக்கு அதை பத்தி எல்லாம் எந்த கவலையும் இல்லை. அவங்க மாமனார திருப்பி பதில் கேட்டுட்டான்னு நான் எம்பட்டி சந்தோஷமா இருந்தேன். இப்ப என்னடானா இவன் முகமெல்லாம் சோகமெல்லாம் இருக்கு. பொண்டாட்டி போயிட்டா அவங்க அப்பா நான் தப்பா பேசிட்டேன்னு கோவமா போயிட்டான்னு சொல்லுதான். அப்ப அவங்க அப்பா இவன் பேசுனது தப்புன்னு நினைக்கானா? அப்ப என்ன யார் வேணாலும் பேசலாமா? என் பிள்ளைய மேல எவ்வளவு பாசமா இருந்தா. அத்தை சொன்னது எல்லாம் உண்மைதானோ? அவ வந்து என் பிள்ளைய என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாலோ? என்ன என்னெல்லாம் பேசுனாங்க, அதை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறான்.
தப்பு நம்ம பேர்ல தான்ப்பா.
என்ன பாட்டி சொல்றீங்க?
பின்ன என்னப்பா சொல்றது? இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, என்ன ஏதுன்னு கேட்டா ஒரு தப்பாப்பா? என்ன சொல்லணும் எனக்கு தெரியல. உங்க அம்மா என்னமெல்லாம் பேசினாவே, பேசிட்டு ஒரு வார்த்தை மன்னிப்பு கூட கேட்கலையே. அவையில ஒரு வார்த்தை சொன்ன உடனே விழுந்தடிச்சு இங்கேருந்து கோமா போறேன்ட்டு எஞ்சி போயிட்டாவே. கரெக்டா தான் சொன்னாங்க. தான் சதை தான் ரத்தம்னா தனக்கு துடிக்கும். அவங்க யாரும் ஒருத்தவங்க தானே. நம்ம குடும்பத்துக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? நம்ம ஒண்ணுக்கு ஒண்ணு சம்மந்தம் பண்ண போய் தானே உறவு. நம்ம இதே இது சொந்தத்துல சம்மந்தம் பண்ணியிருந்தோம்னா, மைனி நீங்க மனசு வருத்தப்படாதீங்க, மைனி கஷ்டப்படாதீங்க அப்படின்னு மனசு ஆறுதலாக்கி அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டு தான் போவாவே. நம்ம தான் அவில குடும்பமா நினைச்சிருக்கோம். அதை உரிமையா நேர கேட்டேன் பாத்துக்கோ. அவிய நம்மள குடும்பமா நினைக்கலப்பா. சரி, இதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம என்ன பாசமா இருந்தாலும் அவிய நம்மள அந்நியமா தான் நினைக்காவே. அந்நியமா நினைக்கலன்னா இப்படி உங்க அம்மையை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாவளா?
இல்ல அத்தை, போதும். இதுக்கப்புறம் அவ பேசுனதெல்லாம் நினைச்சு நம்ம வருத்தப்பட வேண்டாம். வருத்தப்படுற அளவுக்கு அவ என்ன பேசிட்டாவ?
அம்மா.
ஆமா அத்தை, எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி தான் நடந்தது. என் புள்ள கண்ணு முன்னாடி தான் நடந்தது. நீங்க சொன்னது உண்மைதான் அத்தை. என் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடக்கும்போது புதுசா சொந்தம் வந்திருக்கேன்னு நினைச்சனே தவிர நம்ம பிள்ளைக அன்பை பங்கு போட ஒருத்தி வந்திருக்கான்னு நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா எல்லா குடும்பத்திலையும் அம்மாவுக்கு கொடுக்குற அன்புங்கிறது வேற, பொண்டாட்டி கொடுக்குற அன்புங்கிறது வேற. எப்பவுமே என் பிள்ளைங்க என் மேல பாசமா இருப்பாங்கன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு என் பிள்ளை கண்ணு முன்னாடி இவ்வளவும் நடந்திருக்கு. ஆனா என் பிள்ளை அதை பத்தி ஒரு வார்த்தை கேட்கல. அதை பத்தி அவன் வருத்தப்படவும் இல்லை, அவங்கள பேசவும் இல்லை. ஆனா அவங்க மாமனார ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னு அதை பிடிச்சுக்கிட்டு நிக்காம பாத்தீங்களா? இப்பதான் எனக்கு புரியுது. ஆம்பளை பிள்ளைகள் கல்யாணம் நடந்தோடனே பொண்டாட்டி குடும்பம் தான் தான் குடும்பம்னு நினைச்சுக்கிறாங்க. அம்மா சந்தோஷப்பட்டாலும் இல்லையோ, பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கணும். அம்மா மனசு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, பொண்டாட்டி மனசு கஷ்டப்பட்டுக்கூடாது. இப்பதான் அத்தை எனக்கு எல்லாமே புரியுது. இவ்வளவு நாளும் ஒரு சின்னதா ஏதாவது செஞ்சா கூட அம்மா உன் கையால ஆசீர்வாதம் பண்ணு, நான் இதை பண்ண போறேன், இப்படி பண்ணலாமான்னு கேட்பான். அப்ப நான் கூட சொல்லுவேன், ஏண்டா நீ எவ்வளவு பெரிய கம்பெனியை பார்க்க, நம்ம குடும்பத்துக்கு எத்தனை கம்பெனி இருக்கு, எல்லாத்தையும் நீ தான் இழுத்து அடிச்சு பிடிச்சு பாத்துக்கிட்டு இருக்க, அம்மைக்கு என்ன தெரியும், அம்மிட்ட வந்து என்ன கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவேன். ஆனா கிருஷ்ணா உங்களுக்கு புரியுதோ புரியலையோம்மா, நான் உங்ககிட்ட சொல்லுவேன், சொன்னாதான் நிம்மதின்னு சொல்லுவான். அப்படிப்பட்டவன் இன்னைக்கு பொண்டாட்டிக்கு அவ பேர்ல ஒரு ஹாஸ்பிட்டலே கட்டி கொடுத்துருக்கான். அதுவும் அவ பேர்ல. இதை பத்தி என்கிட்ட சொல்லணும்னு கூட என் பிள்ளைக்கு தோணல. இது கேட்டா அவங்க வீட்டுக்காரங்க என்னவெல்லாம் பேசுறாங்க, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நின்னான். இப்போ அவங்கள பேசுனது தப்பா, அவன் பொண்டாட்டி வருத்தப்பட்டாளாம், நான் வருத்தப்பட்டனா நான் வருத்தப்படலையா, இதை பத்தி எல்லாம் என் பிள்ளைக்கு கவலையே இல்ல.
அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லம்மா.
இல்லப்பா, தெரியாம தான் கேட்க, அம்மைக்கு ஒண்ணும் புரியல. அது எப்படிப்பா பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்தோடனே அம்மாவை அம்போன்னு விட்டுறீங்க? நீங்க பண்ற எல்லாத்தையும் உங்க பொண்டாட்டியும், பொண்டாட்டிக்கு மட்டும் இல்ல உன் மாமியா வீட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியுது, ஆனா எனக்கு மட்டும் தெரியல. அது எப்படித்தான் எனக்கு புரியவே இல்லை. கல்யாணம் நடந்தோடனே அம்மாவை அப்படியே மறந்துடுறீங்க. பொண்டாட்டியோட சந்தோஷம், பொண்டாட்டியோட ஆசை பாசம், இதுதான் உங்களுக்கு முக்கியமாயிடுது. எப்படிதான் கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா, கல்யாணத்துக்கு பின்னாடி பொண்டாட்டின்னு மாறுறீங்கன்னு தெரியல. ஆனா ஒரு அம்மா எப்பவுமே தான் கல்யாணம் நடந்த நேரத்துல இருந்து சகாவர வரைக்கும் தான் புருஷன் தான் பிள்ளைங்க தான் புருஷன் தான் பிள்ளைங்க தான் வாழ்றாங்க. தனக்குன்னு எதையுமே யோசிக்கிறது இல்ல. ஆனா இதை பத்தி பிள்ளைங்க யோசிக்க கூட விரும்புறது இல்ல.
அம்மா, நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்கம்மா. நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல.
இதுக்கு நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்ப்பா. உன் பொண்டாட்டி விரும்புற மாதிரி, உன் மாமனார் மாமியார் விரும்புற மாதிரி அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதை நீ செஞ்சிருப்பா.
என்ன முடிவு சுப்புலட்சுமி?
பேசாம நீ உன் பொண்டாட்டியும் தனி கொடுத்தன போயிருங்கப்பா.
அம்மா என்ன சொல்றீங்க?
நான் எல்லாரோட நல்லதுக்காகவும் தான் சொல்றேன்ப்பா. நல்லா யோசிச்சுதான் சொல்றேன். அவங்க எல்லாரும் உன்னை கடைசியில இதைத்தான் பண்ண சொல்லுவாங்கப்பா. நீ இப்படியே இருந்தனா வீட்டுல இன்னும் பிரச்சனையாகும். இப்பவே மீனா ஆதி எதிரி பிடிக்க ஆரம்பிச்சுட்டா. ஒவ்வொன்னையும் அவன் நோட் பண்றா. மாமியார் ஆதி எப்படி பாக்குறாங்க, என்ன எப்படி பாக்குறாங்க, இந்த வீட்டுல ஆதிக்கு என்ன மரியாதை, எனக்கு என்ன மரியாதைன்னு. ஏற்கனவே அவளுக்கு கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை இருக்கு. இது இப்படியே போச்சுன்னா குடும்பம் துண்டு துண்டா உடைஞ்சிரும். அதுக்கு நீயும் உன் பொண்டாட்டியும் முதல்ல தனியா போயிருங்க. அப்பதான் மிச்சம் இருக்க குடும்பமாவது ஒத்துமையா இருக்கும்.
போதுமாடி போதுமா? இன்னைக்கு ஒன்னாலதான் எல்லா பிரச்சனையும் எல்லா அவமானமும். ஒவ்வொரு தடவையும் ஒன்னால எங்களுக்கு அவமானம் மட்டும் தான் மிஞ்சுது. சும்மா இரு வள்ளி, பிள்ளைய போட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காத. அவங்க மேல உள்ள கோவத்தை எதுக்கு இவகிட்ட காட்டுற? நீங்க சும்மா இருங்க. இவளாலதான் இன்னைக்கு எல்லா பிரச்சனையும். ஏண்டி அவர் உன் பேர்ல ஹாஸ்பிட்டல் எழுதி வச்சார்ல, அதுக்கு எதுக்கு சரின்னு சொன்னேன்?
அம்மா, அவர் என் பேர்ல எழுதி வச்சது எனக்கு தெரியாதுமா.
அது எப்படிடி உனக்கு தெரியாம உன் பேர்ல எழுதி வைக்க முடியும்?
அம்மா, ஒரு இடத்தை நம்ம எழுதி கொடுக்கறோம்னா தான் நம்ம போகணுமா? எழுதி வாங்குறதுக்குலாம் நம்ம போக வேணாம், அவங்களே கூட எழுத முடியுமா?
வள்ளி, அதான் மாப்பிள்ளை சொன்னாருல்ல உங்க பொண்ணுக்கு என்னோட சர்ப்ரைஸ் கிஃப்ட்னு, பின்ன எப்படி அவளுக்கு தெரிஞ்சிருக்கும்? நீ கொஞ்சம் பொறுமையாரு, இதுல நம்ம பொண்ணு மேல எந்த தப்பும் இல்ல. அந்த ஹாஸ்பிட்டல்ல அவர் பேர்ல எழுதி வச்சிரு.
அது முடியாதுமா.
முடியாதா? ஏமா?
அப்பா, அந்த ஹாஸ்பிட்டலை வச்சு நான் ஏழைப்பட்டவங்களுக்கு உதவி தான் பண்ண முடியும். அந்த ஹாஸ்பிட்டலை நான் யாருக்கும் விற்க முடியாதுப்பா. அப்படிதான் அவர் என் பேர்ல எழுதி வச்சிருக்காரு.
சுத்தம். அப்ப அந்த ஹாஸ்பிட்டல திருப்பி கொடுக்கவும் முடியாது. கடைசி வரைக்கும் உன் மாமியாக்காரி இதை குத்தி காட்டி உன்னையும் காயப்படுத்தி எங்களையும் அவமானப்படுத்த தான் போறா.
எல்லாம் என்னாலதான், ஆரம்பத்துல இருந்து எல்லாம் என்னாலதான். என்னால உங்களுக்கு எப்பவுமே பிரச்சனை தான். என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
சரி சரி, நீ அழாத, நம்ம பாத்துக்கலாம்.
நான் எத்தனை வருஷம் கழிச்சு இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கேன் தெரியுமா? நீங்க எத்தனை வருஷம் கழிச்சு என்ன தேடி அந்த வீட்டுக்கு வந்தீங்க. அப்ப இப்படி எல்லாம் நடக்கணும்னு ஏமா இருக்கு? எனக்கு மட்டும் ஏமா எப்பவுமே இப்படி நடக்குது?
பாத்தியா வள்ளி, நீ பேசி பிள்ளை பாரு மனசு எவ்வளவு கஷ்டப்படுதான்னு. ஆனா உங்க அம்மா சொன்ன மாதிரி எப்படியாவது அந்த ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளவு அமௌண்ட் ஆகுமோ அதை கொடுத்தே ஆகணுமா. எங்க இப்பதான் நம்ம புள்ள ரவி நல்லதானே இருக்கான், அவன்கிட்ட கேட்டு பாப்போம். இல்ல வள்ளி, அது சரியா வராது. அந்த அம்மா திடீர்னு என் மவா காசு தானே எடுத்து கொடுக்குறீங்கன்னு கேட்டுரும். நல்லா இருக்கு நியாயம். அவங்க மருமகளுக்கு மவன் செய்யக்கூடாது, ஆனா என் புள்ள காசு அவங்க பொண்ணு காசாமா? தனக்குன்னா ஒண்ணு, அடுத்தவங்களுக்குன்னா ஒண்ணு, நியாயம் ஆள் ஆளுக்கு மாறுபடும் போல. நானும் கையாலாதனமா ஆயிட்டேனே வள்ளி. கவர்மெண்ட் வேலை பாக்குற என்கிட்ட எப்படி கோடிக்கணக்குல இருக்கும்? வயசான காலத்துல பிள்ளைங்களை வளர்க்கவே பணம் எல்லாம் சரியா போச்சு. இருந்தாலும் நம்ம பிள்ளைங்கிட்ட போய் சாப்பாட்டுக்கு நிக்க கூடாதுன்னு தான் இன்னைக்கும் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் ஒன்னதுக்கு பிரயோஜனம் இல்லாம ஆயிட்டேனே.
மாடா உழைச்சாலும் தூங்காம திங்காம உழைச்சாலும் கோடிக்கணக்கான பணத்துக்கு நான் எங்க போவேன் வள்ளி? இதுக்கு வேற வழியே இல்ல வள்ளி. அவங்க நம்மள பேசிட்டே இருக்க வேண்டியதான். ஊர்ல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க? பொண்ணை வச்சு ஏமாத்தி இப்படி பண்ணிட்டாங்கன்னு நினைப்பாங்கல்ல. நினைக்காட்டாலும் இவங்க எல்லாத்தையும் சொல்லுவாங்கல்ல. கண்டிப்பா சொல்லுவாங்கங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது பண்ணணும்.
அப்பா, ஊர்ல இருக்கிறவங்க ஆயிரம் பேசட்டும்பா, நமக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்ல. நம்ம யாருக்கும் நம்மள நிரூபிக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. அவர்கிட்ட நான் ஹாஸ்பிட்டல் கட்டிதாங்கன்னு கேட்கவே இல்ல. அவரா கொடுத்திருக்காரு. கொடுத்ததும் நான் யாருக்கும் திருப்பி எழுதி கொடுக்க முடியாது. அவருக்கே கூட நான் எழுத முடியாது. அந்த அளவுக்கு தான் பண்ணிருக்காரு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த ஹாஸ்பிட்டல் எனக்கு அவர் கொடுத்தாருன்னா கண்டிப்பா நான் வேணான்னு அவருக்கு திருப்பி எழுதி வச்சு வேண்டாம் இப்படி எழுதியிருக்காரு. ஒருவேளை என் ஆயுசுக்கு அப்புறம் தானம் தர்மம்னு இதை வேற யாருக்கும் எழுதி வைக்கலாம் அப்படின்னா வேணா எழுதலாம். ஆனா யாருக்கும் விற்கவும் முடியாது, அவருக்கும் எழுத முடியாது. இப்ப நீங்க கொடுக்கணும்னு சொல்றது கோடிக்கணக்கு பணத்தை அந்த இடத்துக்கு கொடுத்தோ இல்ல வித்தோ நம்மளால அடைக்க முடியாதுப்பா. ஊர்க்காரங்க ஆயிரம் பேசுவாங்க, அவங்க பேசுறதெல்லாம் நம்ம கணக்குல எடுக்க முடியுமாப்பா? எங்களுக்கு தெரியும் எங்களை வளர்க்க நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, எங்களை எவ்வளவு நல்லா வளர்த்தீங்க, எங்க ஆசையெல்லாம் எப்படி நிறைவேத்துனீங்க. ஒரு நல்ல அப்பாவா நல்ல அம்மாவா நீங்க எங்களை நல்லா வளர்த்திருக்கீங்கப்பா. எங்களுக்கு தெரியும்பா. மத்தவங்களுக்கு நீங்க நிரூபிக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இந்த பணத்தை நான் எப்படியாவது அடைச்சிடுவேன்ப்பா, கண்டிப்பா அடைச்சிடுவேன். உங்க மரியாதைக்கு எந்த ஒரு குறையும் வர நான் விட மாட்டேன்ப்பா.
எப்படிமா எப்படிமா இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை நம்மளால அடைக்க முடியும்?
முடியும்பா, முடியணும்பா. நீங்க எனக்கு நிறைய சீதனமா கொடுத்துருக்கீங்க, அதெல்லாம் சும்மாதான் இருக்கு, எல்லாத்தையும் வித்துடலாம்ப்பா. அது தவிர
என்னங்க, இந்த வீட்டையுமே நம்ம வித்துடலாம். என்ன பேசுற வள்ளி? இந்த வீட்டை வித்துட்டு நம்ம என்ன பண்றது? நமக்கும் புள்ள மருமக இருக்காங்க. இல்லங்க, நம்ம புள்ள ஒண்ணும் கஷ்டப்படல. அவன் தனக்குன்னு ஒரு கம்பெனி வச்சு நடத்துறான். அது மூலமா நிறைய வருமானம் வருது. அவனும் பொண்டாட்டி அடிக்கடி சொல்லிக்கிட்டு தானே இருக்காங்க, புதுசா வீடு வாங்கணும், பெருசா பங்களா மாதிரி வேணும்னு. ஆல்ரெடி அவன் அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்து தான் வச்சிருக்கான். அவன் வாங்கட்டும். இது நீங்க உழைச்சு நீங்க சம்பாதிச்சு உங்க சொந்த காசுல வாங்கின வீடு. இதை விக்கிறீங்கன்னா யாரும் உங்களை எதுவும் சொல்லவும் முடியாது. அப்பா கெட்டும் போது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. இது சிட்டிக்கு நடுவுல இருக்கிறதுனால கண்டிப்பா ஒரு நல்ல விலைக்கு போகுங்க.
என்னம்மா சொல்றீங்க? வீட்டை விற்கணுமா? வேணாமா, வீட்டை வித்துட்டு நீங்களும் அப்பாவும் எங்க இருப்பீங்க? உங்க கடைசி காலத்துக்குன்னு ஒரு ஆதரவு வேண்டாமா?
இல்லட்டி, எவ்வளவு நாளும் நான் உன் மேல கோவமா இருந்தேன். நம்ம அண்ணன் மவனை கெட்டல, இவ கடைசி நேரத்துல இப்படி ஓடி போயிட்டாலே அப்படி வச்சுட்டாலேன்ட்டு கொஞ்சம் கோவம் இருக்கதான் செஞ்சுது. உன் மாமியார் வேற ஏட்டி பூட்டி பேசினாளா, அப்புறம் நான் பார்த்தேன். உண்மையே சொல்றேன்டி, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, உன் மாமியார் உன்கிட்ட பாசமா நடக்க மாட்டா பாத்துக்கோ. நான் உன்னை பேச பேசதான் அவ என்ன எதிரி பிடிக்கதான் நினைச்சு உன் மேல பாசமா இருந்தா. அதான் அம்மையும் கொஞ்ச நாள் எனக்கு கோவம் போயிட்டு உன் மேல இருந்தாலும் நம்ம அப்படியே இருந்துக்கிடுவோம், நம்ம பாசமா இருந்தோம்னா பழையபடி நம்ம சமந்தாரி நம்ம மவளை ஏச ஆரம்பிச்சிருவாளோன்னு எனக்கு ஒரு பயம் இருந்தது பாத்துக்கோ. நீ நானா எதுனா அவளை யாராவது பேசினா பதிலுக்கு பதில் பேசிடுவா, எதுக்கும் பயப்பட மாட்டா. நீ பெரிய ஆட்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு அவிட்டு எதுவும் பேச மாட்டேன், மனசுக்குள்ளே வச்சு புழுங்கிக்கிட்டு இருப்பியா. அதான் அம்மா வேணுக்கும் தாண்டி உன்ட்ட பேசல, தேவையில்லாம தெரிஞ்சே தாண்டி உன்ட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருந்தேன். ஆதி ஒன்னு மட்டும் புரிஞ்சுக்கோமா, எந்த காலத்துலயும் அம்மாங்க வந்து பிள்ளைங்களை வெறுக்கவே முடியாது பாத்துக்கோ. எனக்கு உன் மேல நிறைய பாசம் இருந்தது, ஆனா உன் மேல இருக்கிற கோவம் கொஞ்ச நாளைக்கு தான் இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் உன் நல்லதுக்குன்ட்டு தான் நான் கோவமா அந்த மாதிரியே காட்டிக்கிட்டேன். உங்க அண்ணன் ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போதும் எனக்கு தெரியும் கண்டிப்பா நீ அவன் நல்லதுக்கு தான் சொல்லியிருப்பேன்னு. ஆனா பேரனோ பேத்தியோ வீட்டுக்கு வர போறாங்கன்னு ஆசையில இருந்தனா.
அம்மா,
ஆமாட்டி, நான் அந்த அந்த ஏமாற்றத்தை தாங்க முடியல. யார் மேல காட்டுன்னு தெரியாம உன்னையும் ஏசஸ்ன்னு ஏசிட்டேன். எனக்கு தெரியும் உங்க அண்ணி குழந்தை பிறக்க போதுன்னா முதல்ல நீ தான் சந்தோஷப்படுவேன்னு.
சாரிம்மா, நானும் உன்னை தப்பா புரிஞ்சுட்டேம்மா.
பரவாயில்லட்டி, இருக்கட்டும். அதுக்கு என்ன, நீ தானே, நான் பெத்த பிள்ளை தானே. உனக்கு எனக்கு இடையில என்னடி ஈகோ வந்துட போகுது? வள்ளியம்மே, கெட்டதுலயும் நல்லது நடந்ததுங்கிற மாதிரி என்னதான் இந்த மாதிரி நடந்தாலும் நீயும் நம்ம பொண்ணும் மனசு விட்டு பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானம் ஆகி சந்தோஷமாயிட்டிய பத்தியா? எனக்கு இப்போ நடந்ததெல்லாம் நன்மைக்கு தானே தோணுது. சரி, நான் இப்பவே போய் புரோக்கர்ட்ட சொல்லி வைக்கேன் வீட்டை விக்கிறதுக்கு.
அம்மா வேணாம்மா, நான் எப்படியாவது வேலை பார்த்து பணம் சேர்த்து அவங்க பணத்தை கொடுத்துடலாமா? வீட்டெல்லாம் விற்க வேண்டாமா?
எதுக்கு பயப்படுத? சிங்கக்குட்டி மாதிரி உங்க அண்ணன் இருக்கான், அவன் நம்மளை பாத்துக்கிடுவான்.
இல்லம்மா, என் அம்மா அப்பா கடைசி காலத்துல யார் தயவுலையும் போய் நிக்க கூடாதுமா. சொந்தமா வீடு வேணுமா. சாப்பிட காசு பணம் இருக்கோ இல்லையோ, நம்ம பாதுகாப்பா இருக்க ஒரு கஷ்ட கஷ்டம்னா தாங்கிக்க ஒரு சொந்த வீடு வேணுமா. ப்ளீஸ்மா, எல்லாரும் எப்படி சொந்த வீடு வாங்கன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நீங்க இந்த வீட்டை விற்க கூடாதுமா. எனக்காக நீங்க விற்கவே கூடாதுமா.
வள்ளியம்மை, அவ வயசான காலத்துல நம்ம கஷ்டப்படுவோமோன்னு யோசிக்கா போல. இல்லட்டி, அத நீ இருக்க, உங்க அக்கா மீனா இருக்கா, நீங்க பாத்துக்கிட மாட்டீங்களா? ஆம்பளை பிள்ளை பாக்கலனாலும் இந்த காலத்துல பொம்பளை பிள்ளை பாத்துக்கிடுங்க. அந்த காலம் ஆம்பளைங்க உழைச்சாங்க, பொம்பளைங்க வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னு. இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைல ஆம்பளை பிள்ளைகளுக்கு மேல உழைக்குதுங்க. ஆம்பளை பிள்ளைகளுக்கு மேல நல்லா தைரியமா இருக்காவே. எனக்கு நம்பிக்கை இருக்கு, உங்க அண்ணன் பாத்துக்கிடுவான். உங்க அண்ணன் பாத்துக்கிடலனாலும் நீ உங்க அக்காவும் இருக்கியல்ல, நீங்க எங்களை பாத்துக்கிட மாட்டீங்களா? என்னங்க சொன்னது செய்யுங்க. புரோக்கர் அண்ணாச்சிக்கு போன் பண்ணி இந்த வீட்டை விற்க ஏற்பாடு பண்ணுங்க. அம்மா, நீங்க என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களாமா? நீங்க தான் நம்ம குடும்பத்தை துண்டா உடைக்க பாக்குறீங்களா?
நான் உடைக்க பார்க்கலப்பா. எல்லாரோட நோக்கமும் அதுதான். அது நடக்கலன்னு வச்சுக்கோயேன், இன்னும் புதுசு புதுசா ஏதாவது பிரச்சனையை உருவாக்குவாங்க, வார்த்தையால காயப்படுத்துவாங்க, எல்லாருக்கும் மனசு கஷ்டம். அதனாலதான் சொல்றேன்ப்பா, நீ உன் பொண்டாட்டி கூட்டிட்டு தனி கொடுத்தன போயிடு. சொத்துல பங்கு தர மாட்டோமோன்னு யோசிச்சிடாத.
அம்மா, என்ன பேசுறீங்க? என்னைக்காவது நான் சொத்துன்னு ஒரு வார்த்தை பேசியிருப்பேனாமா? யார பார்த்து என்ன சொல்றீங்கம்மா? உங்களை விட்டு நான் எங்கம்மா இருப்பேன்? என்னால எப்படிம்மா தனியா இருக்க முடியும்?
அதான் உனக்கு அம்மான்னு ஒருத்தி தேவைப்படவே இல்லையேப்பா. உனக்கு கல்யாணம் நடந்துருச்சு, உன் பொண்டாட்டி வந்துட்டா, உன் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டோட சேர்ந்துட்டா. இப்ப பாரு, அவங்க அப்பா ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னு அவங்க கூடயே போயிட்டா. உன்னை பத்தியோ என்ன பத்தியோ யோசிக்கவே இல்ல.
அம்மா, அவ வந்துருவாம்மா. அவங்க அப்பாவை சமாதானப்படுத்துறதுக்காக போயிருக்கா.
இல்லப்பா, அவங்க அப்பாவுக்கு ஒண்ணுன்னு ஓடிட்டா பாத்தியா? இதுதான் சொந்தம், இதுதான் ரத்த பாசம். அவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்கப்பா. இதுக்கப்புறம் என்னோட தேவை உனக்கு இருக்காதுப்பா. நீ உன் பொண்டாட்டி உன் மாமியார் வீடுன்னு சந்தோஷமா இரு.
என்னம்மா பேசுறீங்க? என்னால நீங்க இல்லாம ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதும்மா. நீங்க தாம்மா என் உசுரு.
நீ சொல்றதெல்லாம் வார்த்தையில கேட்க நல்லாதான்ப்பா இருக்கு. ஆனா நீ சொல்றது உண்மைன்னு என் மனசு உணரணும்ப்பா. நீ வாயில வார்த்தையில சொல்றதுனால நான் நம்ப முடியாதுல்ல. ஏன்னா அப்படி நம்பி நம்பி தானே ஏமாந்து நிக்கிறேன்.
ஏமா என்ன காயப்படுத்துறீங்க?
இல்லப்பா, உன்னை காயப்படுத்துறது என்ன காயப்படுத்துறதுக்கு சமம். அவ அப்பாக்குன்னு அவ ஓடிட்டா. எனக்குன்னு நீ இதை பண்ணனா உன்னால பண்ண முடியுமா?
அம்மா, நீங்க சொல்லி நான் பண்ண மாட்டேன்னு ஏதாவது சொல்லிருக்கனா?
இல்லப்பா, இது வரைக்கும் இல்ல. ஆனா நானா உன் பொண்டாட்டியன் வந்தா நீ உன் பொண்டாட்டியை தான் செலக்ட் பண்ணுவப்பா.
என்னம்மா பேசுறீங்க? எனக்கு நீங்களும் அவளும் ஒண்ணுதாம்மா. நீங்க ரெண்டு பேரும் முக்கியம்தான். ஒத்துக்கிறேம்மா, உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கணும். ஆனா பேச்சுவாக்குல ஆதி கிட்ட சொல்லிருவீங்களோன்னு நினைச்சேன். அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட மறைக்கணும்னு நான் நினைக்கவே இல்லம்மா. இந்த ஒரு சின்ன விஷயத்த மறைச்சிட்டேன்னு இப்படி எல்லாம் பேசுவீங்களாமா? இந்த ஒரு சின்ன விஷயத்த மறைச்சதுக்கு இவ்வளவு பெரிய பனிஷ்மெண்டா? நான் உங்க மேல பாசம் வைக்கலன்னு சொல்வீங்களா? நீங்க தாம்மா என் உசுரு. நான் முந்தி எப்படி இருந்தனோ அதே மாதிரி தான் இருக்கேம்மா. கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் நான் மாறலாம் இல்லம்மா.
உங்க அம்மா சொல்றது கொஞ்சம் சரிதான் கிருஷ்ணா. கல்யாணத்துக்கு அப்புறம் ஆம்பளை பிள்ளைங்க ஏன் தான் இப்படி மாறுதீங்களோ? என் மவனும் இப்படித்தான். எனக்கு மனசு அப்ப கஷ்டமா இருந்தது. இப்ப போக போக பழகிட்டு.
இத பாருங்கம்மா, யார் சொன்னாலும் என்னால உங்களை விட்டு போக முடியாது. நீங்க சொன்னா கூட என்னால போக முடியாதுமா. ஏவலி, இந்த வீட்டை விற்க போறோம்னு நம்ம குமாருக்கும் முத்துவுக்கும் சொல்லணும்ல? இல்லங்க, இப்போதைக்கு யாருக்கும் தெரிய வேண்டாம். யாராவது ஏதாவது சொன்னா பின்ன வேணும்னு முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம வித்த மாதிரி இருக்கும். நம்ம வித்துடலாம், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். யாருக்கு தெரியும், நம்ம பொண்ணு ரொம்ப ஃபேமஸான டாக்டர் ஆயிட்டானா இதை விட பெரிய வீடாவே வாங்கி தருவா. என்ன ஆதி, வாங்கி தருவல்ல?
இப்பவும் என்னால ஒத்துக்கிடவே முடியலமா. நீங்களும் அப்பாவும் இந்த வீட்டை கட்ட எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க.
உங்க ரெண்டு பேருக்கும் என் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையா?
இருக்குமா.
எனக்கு முழுசா இருக்கு வள்ளி. அப்புறம் என்ன, விடுங்க. எனக்கு நம்ம பிள்ளைங்க மேல நம்பிக்கை இருக்கு. என்ன நடக்குதோ நடக்கலையோ, வீட்டை வித்து இந்த பணத்தை நம்ம கொடுத்தே ஆகணும். நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருக்கோம், இதுதான் நம்ம பலம். நம்ம ஒத்துமையா இருந்தா நல்லா உழைச்சா இந்த வீடு என்ன, இதை விட பெரிய வீடே வாங்கலாம். ஆனா அவங்க பேசினா மட்டும் நம்ம பொண்ணை வச்சு வளைச்சு போட்டோம்னு சொல்லிட்டாங்க பாத்தீங்களா? என்னால தாங்கவே முடியல. இந்த பணத்தை நம்ம திருப்பி கொடுத்துதான் ஆகணும். சரியா சொன்ன வள்ளி, நீ என்ன செய்யணும்னு சொல்லுதியோ அதே மாதிரி செஞ்சுக்கிடுவோம். ச்சே, அவசரத்துல எப்படிப்பட்ட வார்த்தையை விட்டுட்டேன். அவர் நம்ம அம்மா கேட்டது தப்பு தானா கூட நான் அவர் கேட்டதும் தப்பு தானே. இதை நான் எப்படி சரி பண்ண போறேன்? எத்தனை தடவை கால் பண்ணாலும் ஆதி போனை எடுக்க மாட்டேங்கிறா. எத்தனை தடவை ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாளே. நான் என்ன பண்றது? வீட்டுக்கு போக முடியாது. இல்ல, இதுக்கப்புறம் போகாம இருந்தா சரியா இருக்காது. ஹலோ, என்னடி கொழு பெரிடுச்சா? கால் பண்ணிட்டே இருக்கிறேன், அட்டன் பண்ணவே மாட்டேங்கிற. நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் பேசின தப்பு தான், சாரின்னு. இதை விட என்ன பண்ணணும்? நீ எப்ப வருவ?
இத பாருங்க, உங்க அவசரத்துக்குலாம் வர முடியாது. எனக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்கு.
என்ன பேச்செல்லாம் ஒரு விதமா இருக்கு, ஒரு மார்க்கமா சுத்துற போல. சரிடி, நான் தப்பு பண்ணிட்டேன், அதான் உங்க அப்பா உங்க அம்மான்னு ரெண்டு பேரையும் சாரி கேட்டேன்ல. இப்ப என்ன உன்கிட்டயும் சாரி கேட்கணுமா? வா, நம்ம பெட்ரூம்க்கு வா, உன் கால்லயே விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன், போதுமா? சீக்கிரமா வா.
எங்க அம்மா அப்பாவும் எவ்வளவு வருத்தத்துல இருக்காங்க தெரியுமா? எவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு தெரியுமா? நான் வரேன், அப்புறமா பேசுறேன்.
ஓ மேடம், உங்க வீட்டுக்கு போனோன்னு என்கிட்ட பேச முடியாத அளவுக்கு நீங்க பிஸி ஆயிட்டீங்க. தப்பு பண்ணிட்டேன்டி, தப்பு பண்ணிட்டேன்னு ஒத்துக்கிட்டேன், மன்னிப்பு கேட்டாச்சு. நான் வேணும்னு பண்ணலடி, ஏதோ தெரியாம கோவத்துல. இப்ப என்ன, உங்க அப்பா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? உனக்காக நான் அதையும் பண்றேன்டி. அந்த மனுஷன் என் மேல ரொம்ப பாசமா தான் இருப்பாரு. அவரும் என் அப்பா மாதிரி தான். கால்ல விழுறதுலாம் தப்பு இல்ல. நான் வேணா வந்து விழட்டுமா?
நீங்க யார் காலையும் விழணும்னு எந்த அவசியமும் இல்ல. இங்க கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. நான் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு நானே வந்துடுறேன்.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைங்க?
இந்த பாருடி, நீ இல்லாம எனக்கு கையும் காலும் எதுவுமே ஓடல. ஏதோ இழந்த மாதிரி இருக்கு, படபடப்பா இருது. எனக்கு என்ன ஆகுதுன்னு எனக்கு தெரியல. சீக்கிரமா வந்து சேரு.
உங்களுக்கு படபடப்பா இருக்குன்னா ஹாஸ்பிடல்ல போய் செக் பண்ணுங்க. எனக்கு வேலை இருக்கு.
என்னடி என்னென்னவோ பேசிட்டு இருக்க? நீ தான் என் மருந்து, அது உனக்கு தெரியாதா?
நான் வேலையா இருக்கேன், அப்புறமா கூப்பிடுறேன்.